வந்து ஸ்டெப் எடுத்திருக்கணும்.
அண்ணாமலைக்கு எல்லாமே தெரியும் மாலதி. சாரை காப்பாற்றுவதில் அண்ணாமலை உடந்தை, புரிந்து கொள்ளுங்கள். சாரை காப்பாற்றுறதுல அண்ணாமலை பிளேட் ரோல்.
ஏற்கனவே
இப்ப இதை வெளியிட வேண்டிய தேவை என்னன்னா, புகழ்றாங்களா ஹீரோ மாதிரி தினமலர்ல வந்திருக்கா, 4 காலத்துக்கு நியூஸ் வந்திருக்கா, இதுக்கு தான் வெளியிட்டது.
அதான் சார், இதுல ஒரு விஷயம் சார், ஏற்கனவே நம்ம பேசும்போது ஒரு அதிகாரி தான் இந்த சார் அப்படின்றத நாமளும் சொல்லியிருக்கோம். இன்னைக்கு திரு அண்ணாமலை அவர்களும் சொல்லியிருக்காரு. ஸோ 24 இப்போ சண்முகம் அவர்களா இருக்கட்டும், மாசுவா அவர்களா இருக்கட்டும், அவங்க கிட்ட எல்லாம் பேசுனதெல்லாம் ஞானசேகரன் கைதானதுக்கு அப்புறம் அவங்க பேசுற கணக்குகளை சொல்றாரு. ஆனா கைதாகிறதுக்கு முன்னாடி 23ஆம் தேதியே அந்த காவல்துறை அதிகாரி கிட்ட ஞானசேகரன் பேசியிருக்கானா அவனுக்கும் தெரியல நம்ம கைதாக போறோம்னு. அப்போ கண்டிப்பா இந்த பொண்ணை பத்தி பேசியிருக்கான வாய்ப்புகள் தானே நிறைய இருக்கு. எப்படின்னா வந்து இந்த மாதிரி ஒரு பொண்ணு நம்மளுக்கு கிடைச்சிருக்கா அப்படின்ற விவரங்களை தான் ஞானசேகரன் பேசியிருக்க வாய்ப்பு இருக்கு. ஸோ முக்கியமான அக்யூஸ்ட் அந்த அதிகாரியா தான் இருக்க வாய்ப்பு இருக்கு.
மாலதி, நீங்க எல்லாருமே இஷ்யூ விட்டுறீங்க. இந்த பெண்ணை தவிர ஏகப்பட்ட விக்டிம்ஸ் இருந்தாங்கன்றதான் என்னோட கவலை.
ஒரு பெண் மட்டும் இல்லை.
இந்த பெண் துணிந்து புகார் அளித்திருக்கிறார். நீதிபதி இந்த தீர்ப்புல பதிவு செய்கிறாரு. இது போல பல புகார்கள் இருக்கிறது என்ற தகவல் எங்களுக்கு வந்திருக்கிறது. அரசு வழக்கறிஞர் சொல்றாரு, எல்லா புகாரையும் நாங்க விசாரிக்கிறோம்னு.
மே 16.